அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. இப்போ இருபதாவதாக வர சிவம் அப்படின்ற யோகத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். யோகி புதன், நட்சத்திரம் ரேவதி, அவயோகி செவ்வாய், நட்சத்திரம் சித்திரை, அதிதேவதை மித்ரன். சிவம் இவங்க வீட்டில் கட்டாயம் ஈஸ்வரன் சம்பந்தப்பட்ட பேர் இருக்கும். இவங்க வந்து ஒரு பக்திமான், தேவதை வசியம் உடையவங்க, நூத்தி எட்டு திவ்ய தேச வழிபாடு உடையவங்க, நூத்தி எட்டு திவ்ய தேசம் படம் போட்டோ வைத்துக் கொள்வது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த கணக்குல வல்லவங்க. சிறு வயசுலே தலையில அடிபட்டிருக்கும். பல் சம்பந்தமான தொந்தரவும் இவங்களுக்கு இருக்கும். அதிக சுறுசுறுப்பானவங்க. தந்தைக்கு ரெண்டு விதமான வருமானம் இருக்கும். தந்தை வந்து வாக்கால தொழில் செய்வாங்க. ஜாதகோட திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். இரண்டு திருமண தோஷமும் இருக்கிற குடும்பம். தந்தைக்கு கடன் உண்டு, அதனால பிரச்சனையும் இருக்கும். தாயாருக்கு தலை சார்ந்த வியாதி, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கும். தாயாருக்கு கல்வி உண்டு, பிரச்சனையும் உண்டு. தாயார் பேர்ல சொத்து இருக்கும், டெபாசிட்டும் இருக்கும். தாயார் மன பாதிப்புக்கு உள்ளாயிருப்பாங்க. தந்தைக்கு இந்த ஜாதகர் பிறந்து நாலு வருஷத்துக்குள்ள சொத்து வாங்குற யோகம், வீடு வாங்குற யோகம் இவங்களுக்கு இருக்கும். ஜாதகருக்கு நீச்சல் நல்லாவே வரும். கல்வியில உயர்வு உண்டு. நிதி நீதி சார்ந்த துறையில யோகம்தான். துணி துணி நூல் சார்ந்த துறைகள், இன்ஜினியரிங் சார்ந்த துறைகள், ஜோதிடம், மருத்துவம் இதுல வந்து அவர் புகழ் பெறுவார். திடீர் அதிர்ஷ்டம் பெறுவார். மனைவி இவங்களை தேடி வருவாங்க. சிலருக்கு வந்து பொண்ணு தேடிட்டே இருப்பாங்க, கிடைக்காது. ஆனா இவங்களுக்கு என்னன்னாக்கா கலத்திரம் தேடி வருவாங்க. வாடிக்கையாளரும் தேடி வருவாங்க. சிறு வயசுலயே ருத்ராட்சமும் இவரை தேடி வரும். வழிபாடு திங்கள் அன்று சிவனுக்கு பாலபிஷேகம் செஞ்சா சிறப்பை தரும். சிவனை வழிபட சர்வ யோகமும் சித்தியாகும். ஆண் குழந்தை யோகமும் உண்டு. தீர்த்த யாத்திரை யோகமும் இருக்கு இருக்கு. மீனம், கடகம், விருச்சகம், கன்னி, துலாம், கும்பம் இவங்க குடும்பத்துல ராசியாவோ லக்னமாவோ இருப்பாங்க. இன்சியல் R S K L M E முதல் எழுத்து இவங்க குடும்பத்துல வரும். நன்றி, வணக்கம்.